அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் தொடர்ந்து கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் இயல் ஆறு ஆறில் உரைநடை பாடம் பார்த்தாச்சு, நிகழ்கலைகள் என்ற தலைப்பில். அடுத்தது செய்யுள் பகுதி. முதல் செய்யுள் பகுதியாக பூத்தொடுத்தல் என்று சொல்லக்கூடிய செய்யுள், உமா மகேஸ்வரி எழுதிய செயல் பகுதி. இதற்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி. அதற்குரிய படங்கள் மட்டும் இப்போ கொடுத்துருக்கேன். அதற்குரிய செய்திகள், இதற்குரிய வினாக்க வினாவும் வினாவிற்குரிய விடைகளும் அதற்கு பின்னால் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்துக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் அதற்குரிய விடைகளும் தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்க்கக்கூடிய பகுதி ஆறாவது இயல். ஆறாவது இயலில் உரைநடை பாடம் பார்த்தாச்சு. அடுத்தது செயல் பகுதி, பூத்தொடுத்தல் என்ற செயலுக்குரிய கற்பவை கற்றபின். அதற்குரிய வினா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் பார்க்கும் காட்சிகளில் எதிர்கொள்ளும் நிகழ்வுகளில் கண்டு உணரும் அழகை மூன்று நிமிடங்கள் சொற்களில் விவரிக்க. மரங்களை பாடுவேன் என்ற தலைப்பில் அமைந்த கவிதை வரிகளாக பாடலாக கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கு. மரமே மரமே அழகிய மரமே, மரமே மரமே அழகிய மரமே, மண்ணில் தோன்றிய அற்புதம் மரமே, மரமே மரமே அழகிய மரமே, மண்ணில் தோன்றிய அற்புதம் மலரே மரமே, விண்ணில் மழையை கொடு கொண்டு வருமே, விண்ணில் மழையை கொண்டு வருமே, காடாய் விரிந்து காட்சி தருமே, விண்ணில் மழையை கொண்டு வருமே, காடாய் விரிந்து காட்சி தருமே, அடர்ந்தும் உயர்ந்தும் வளரும் மரமே, அடர்ந்தும் உயர்ந்தும் வளரும் மரமே, பல உயிர்களுக்கு வாழ இடம் தருமே, பல உயிர்களுக்கு வாழ இடம் தருமே, மரமே மரமே அழகிய மரமே, மரமே மரமே அழகிய மரமே, பிராணவாய்வு கொடுத்திடும் மரமே, பிராணவாய்வு கொடுத்திடும் மரமே, பிறர் இளைப்பாற்ற நிழல் தருமே, பிறர் இளைப்பாற்ற நிழல் தருமே, மரமே மரமே அழகிய மரமே.
மரம் இருக்கும் வரை பூ பூக்கும், மரம் இருக்கும் வரை பூ பூக்கும், இறக்கும் வரை காய் காய்க்கும், இறக்கும் வரை காய் காய்க்கும். வெட்டி நட்டால் கிளை மரமாகும், வெட்டி நட்டால் கிளை மரமாகும், வெட்டி விட்டால் விறகாய் பயனளிக்கும். வெட்டி நட்டால் கிளை மரமாகும், வெட்டி விட்டால் விறகாய் பயனளிக்கும். மரமே மரமே அழகிய மரமே, மரமே மரமே அழகிய மரமே. மரங்கள் இல்லையேல் மூச்சு காற்று எங்கே? மரங்கள் இல்லையேல் மூச்சு காற்று எங்கே? மனிதனின் முதல் நண்பன் மரம், மனிதனின் முதல் நண்பன் மரம். மறந்தான் மறந்தான் எல்லாம் மறந்தான், எல் மறந்தான் மறந்தான் எல்லாம் மறந்தான். மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான். மரமே மரமே அழகிய மரமே, மரமே மரமே அழகி அழகிய மரமே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.